அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் 17ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரம் புதிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தொழிலில், பணத்தில், குடும்பத்தில், ஆரோக்கியத்தில் எல்லாத்துலேயும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாகவும் நீங்கள் செயல்படணும். வேலையில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உழைப்பால் தான் வெற்றி பெற முடியும். மேல அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். ஆனால் அதே சமயம் வேலையும் கூடும், வேலைப்பளுவும் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். ஆனால் செலவுகளை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா நீங்கள் கிடைக்கிற லாபத்துக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். அதனால் தேவையில்லாத செலவுகளை குறைச்சிங்கனாலே நிதி நிலைமையை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். பொருளாதாரத்தை, பணத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். குடும்பத்தை பொறுத்தளவில் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் இதெல்லாம் ஏற்படலாம். அதுவும் கொஞ்சம் பொறுமையாக சமாளிங்க. குடும்பத்தில் சொந்தக்காரங்கனால ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், மன அழுத்தம் இருக்கலாம். ஆனாலும் கூடிய சீக்கிரம் சரியாக போயிடும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கும். உணவில் மாற்றம் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் எப்பவும் ஜெரிமானத்துக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய உணவுகளை, நல்ல ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. யோகா, தியானம், சாமியை வழிபடுறது இதெல்லாம் உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். இந்த வாரம் பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுங்க. கோயிலில் போய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரம் அதிர்ஷ்ட எண்கள் 3ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும். அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு கலரும் கருப்பு கலரும். அதிர்ஷ்ட நாட்கள் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும். இந்த வாரம் எல்லாத்துலேயும் கவனமாக செஞ்சிங்கனாலே வெற்றி உங்கள் பக்கம்தான். நன்றி.